அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள். இப்பிரபஞ்சத்திற்கும் எனது அருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம். இன்னைக்கு உங்களெல்லாம் சந்திச்சு ரொம்ப நாளாச்சு, சரிங்களா? ஸோ இப்போ அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து புரட்டாசி மாதம், சரிங்களா? இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மள அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்துருக்கிற அந்த விஷயங்களை உங்களால் கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே. அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதம், சரிங்களா? இப்போ வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம், ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பார்ப்போம். புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின், சரிங்களா, பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாளுக்குரியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க. இந்த நவ கிரகத்துல இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புத பகவானுக்குரிய வீடு பார்த்தீங்கன்னா கன்னி, சரிங்களா? அந்த கன்னி ராசியில இந்த பிரபஞ்சம் இருக்கு பாருங்க, இந்த கிரகத்தின் அதிபதினு சொல்லுவாங்கல்ல சூரிய பகவான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்துல ஆறாவது மாதமா வருது, சரிங்களா? இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல ஆறாவது வீடாவும் வருது. அப்ப ஆறுன்னா என்னங்க, சரிங்களா? ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்குரியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும்போது. அடுத்தது ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு. அப்ப என்ன ஆகும்? இன்னொரு விஷயம், ஆறுனா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க. வெற்றிக்கான விடமும் ஆறு தான், சரிங்களா? ஸோ வெற்றி யாருக்கு கிடைக்கும்? யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறாரோ அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும். அது ஆறாம் இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க. எந்த முயற்சி எடுத்தினாலும் வெற்றி கிடைக்கும், சரிங்களா? சரி, ஓகே. இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் இருக்கு. ஸோ பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம், சரிங்களா? திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்கார் பாருங்க. அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு. அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமையில நம்மளோட சனீஸ்வர பகவான், சரிங்களா? இப்ப ஏழரை சனி நிறைய பேர் போயிட்டு இருக்கோம், அஷ்டம சனி போயிட்டு இருக்கோம், எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில தான், சரிங்களா, சனீஸ்வர பகவான் சனிக்கிழமையில தான் பிறந்தார். அதனாலே புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பிரசித்தி பெற்று இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 10 அவதாரங்கள், நம்ம பகவானோட 10 அவதாரம் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம். மச்ச அவதாரம் மீன், சரிங்களா? கடல்ல வாழக்கூடிய மீன் போல. நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும். சரிங்களா? அறிவியல் ஒத்துக்கக்கூடியதா ஒரு விஷயமா இருக்கும். அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாதான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க. இதை தான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்காரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார். ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம். சரிங்களா? கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆமை வடிவில் எடுத்திருந்தார். மூணாவது வராகி அவதாரம். சரிங்களா? காட்டுல வாழக்கூடிய ஒரு மிருகமாக, பரிணாம வளர்ச்சி பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அடுத்தது காட்டுல வர ஒரு மிருகமாக வளர்ந்திருக்கார். நாலாவது நரசிம்ம அவதாரம், எல்லாருக்குமே தெரிஞ்சது, எல்லாரும் வழிபட்டு இருக்கோம் நரசிம்ம அவதாரம். பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து அவன் நம்மளுக்கு தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால, சரிங்களா, ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும். சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர், இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறார். அப்போ பகவானுக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. சோ இந்த அவதாரம் பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம். அஞ்சாவது வாமன அவதாரம். அடுத்த பரிணாம வளர்ச்சி நரசிம்மர் பாத்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமா இருந்தாரு. அடுத்தது வாமன அவதாரம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனா அவதரிக்கிறார். சரிங்களா? குட்டையான மனிதனா அவதரிச்சுட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அளக்கிறார். மூணு அடியால உலகத்தை மொத்தமா அளந்துட்டார். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது. அப்போ குட்டைய மனிதன் ஆயாச்சு, அப்புறம் சமைச்சு சாப்பிடணும். சரிங்களா? ஸோ விலங்குகளை வேட்டையாடுறது, ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம். ராம அவதாரத்தில் என்ன பண்றார்? அடுத்து திருமணம் போகணும் பார்த்தீங்களா? திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டம்ல திருமணத்துக்கு என்ன பண்ணும், ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார். அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம். ஒரு பலமிக்க மனிதனா இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும். ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதாரத்தை காட்டியிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சரியா? கம்சனை துவம்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம். பத்தாவது கல்கி அவதாரம் சொல்லுவோம். கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கல்கி பத்தாவது அவதாரத்துல இப்போ நம்ம இருக்கோம், இது கலியுகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த கலியுகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துடும், 10 மாசத்துல குழந்தை பிறக்கும் அப்படின்ற கதை இல்லைங்க. சரிங்களா? பகவான் பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா 4,32,000 வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா. சரிங்களா? அப்ப பார்த்தீங்கன்னா 4,32,000 அவதாரம் அப்படி எடுத்திருக்காருன்னா இன்ட்டு 4ன்னும் போது அது கிரேதா யுகம்னு சொல்லுவாங்க. அப்ப கிரேதா யுகத்துல 4 அவதாரம், ஃபர்ஸ்ட் 4 அவதாரம் முடிஞ்சிச்சு. அடுத்து திரேதா யுகம். திரேதா யுகம்ல 4,32,000 வருடங்கள். அப்போ 4,32,000 இன்ட்டு 3 அப்படி போகும்போது திரேதா யுகம்னு சொல்லிட்டு. அடுத்தது துவாரபாக யுகம். துவாரபாக யுகம் பார்த்தீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள் இன்ட்டு 2 வருடங்கள். இது துவாரபாக யுகம்னு சொல்லுவாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா கலியுகம் 4,32,000 ஆண்டுகள். இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம 4,32,000 ஆண்டுகள்ல 5125வது ஆண்டு தான் இருக்கும். பகவான் எப்போ அவதரிப்பார் தெரியுங்களா? இந்த 4,32,000 ஆண்டுகளை கடைசியில் இருக்க 27ஆம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார். இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம். அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த கலியுகம்ல தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா, இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கும் போது நீர்நிலைகளில் இருக்க கிருமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம். இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருட்களும் சமைச்சு சாப்பிடணும். சரிங்களா? இந்த விஷயங்கள். மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்கக்கூடியது. சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்க, இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பண்ணா நம்ம தழு போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? பகவானுக்கு படையல் வைக்கிறது. ஏன் இந்த சனிக்கிழமையில தான் பண்றோம்? சனிக்கிழமை ஏன் அந்த மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாம்புக்கு போனாதான் அந்த பஸ்ல இருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும். நம்ம இப்போ கன்னியாகுமரி போறதுக்கு நம்ம காஷ்மீர்ல போய் உட்காந்துட்டு வேற ஏதோ பஸ் பிடிச்சி பஞ்சாப் வழியா போயிட்டு எப்படி சுத்திட்டு போறதுக்கும் போகலாம். பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும். நம்ம எந்த காரியமா போறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும். அதனால நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்துல. ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியரிட்டி படியா. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்திருக்கிறார். தேவர்கள் முதல் சனிக்கிழமையில பகவானுக்கு அவர் பிரம்மோற்சவம். சரிங்களா? திருப்பதியில் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா பிரம்மனே வந்து பெருமாளுக்கு உற்சவம் பண்ணி அவரோட விஸ்வரூப தரிசனம் பார்ப்பாராம். சரிங்களா? அதனால பிரம்மோற்சவம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா முதல் வாரம். சரிங்களா? அப்போ ஸ்டார்ட் ஆயிடும். இரண்டாம் வாரம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு. சரிங்களா? அடுத்து கீழே இருக்க தேவர்களுக்கு இரண்டாம் வாரம் கொடுத்திருக்காங்க. மூன்றாம் வாரம் நம்மளால மனிதர்களுக்காக, நான்காம் வாரம் நம்மளுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற ஜீவராசிகளுக்காக அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலம்ல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையை வாங்கி, சரிங்களா, அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு. இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம், எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம். பட் இதில் வந்து பழங்காலமாக தொடர்றதுனால நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பெரியவங்க மூலியமா அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க. இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிரும், சரிங்களா? அந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம். பகவானை ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம். பட் மூன்றாவது வாரம் செய்யும்போது இன்னும் சிறப்பான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம்? அன்னைக்கு மறக்காம புளியோதரை, சக்கரை பொங்கல், பால் பாயாசம், சரிங்களா? இது மூணும் முக்கியமான விஷயம். அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க. அதில் வெங்காயம் சேர்க்கக்கூடாது, ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்தை பண்ணுங்க. சரி, எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில 10:50லேருந்து 11:30க்குள்ள, சரிங்களா? இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா நான் வந்து அசதியாக தூங்கிட்டேன், இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு what ever ஏதாவது மெடிசன் போட்டுட்ருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு 12:30 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள, சரிங்களா, பகவானை நீங்கள் வழிபடலாம். பகவானை வழிபட்டு முடிச்சுட்டு, சரிங்களா, பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அதே போல அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ண வேஸ்டாக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம், சரிங்களா? இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க, இந்த பகவான் பார்த்தீங்கன்னா எதனால புரட்டாசி மாதத்துக்கு இவ்வளோ சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களோட ராசி பலன்களை பார்ப்போம். ஒவ்வொருத்தருக்கும் புரட்டாசி மாதம் என்ன விதமான ராசிகளை பலன்களை அளிக்கப் போகிறது அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள், ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதையும் வந்து பல வாட்டி திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, பல யோசனைகள் இருந்துகிட்டே இருக்கும், பல முயற்சிகள் போய்கிட்டே இருக்கும். இந்த ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதையும் பார்த்தீங்கன்னா உடனே செஞ்சு முடிச்சிடணும், அதில் உடனே ஒரு ரிசல்ட்டை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த திங்கிங்லேயே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு, சரிங்களா, இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு மாதமா இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு, சரிங்களா, சூரியன், ரோகிணி நட்சத்திரத்துக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா அவர் எங்க இருக்கிறாருன்னா ரோகிணிலிருந்து ஒரு 5வது இடத்துல இருக்கு, 5வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். அப்ப என்ன ஆகும், அவருக்கு அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் அமைய வாய்ப்புண்டு, பேங்க் ரிலேட்டடான விஷயங்கள், சரிங்களா, இதெல்லாமே அவருக்கு அனுகூலமா இருக்கும் சார். கமிஷன் பேஸ்டு ஜாப் இல்லை கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸ் எதனா பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாகவே அமையும். காதல் கை கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம், சரிங்களா, புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், ரோகிணி நட்சத்திரமே தெரியும், சரிங்களா, எல்லாமே கிருஷ்ணனோட நட்சத்திரம். ஸோ அவரோட லீலைகள் எப்படி இருக்கணும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ 2க்கும் 5க்கும் அது பார்த்தீங்கன்னா புதன் என்ன பண்ணியிருக்காரு, கன்னியில இருக்கிறாரு. கன்னியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறைமுக உறவுகள் எதுனா இருந்துச்சுன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும், கண்டிப்பா மாட்டிப்பீங்க, சரிங்களா? அதனால அந்த விதமான உறவுகள்ல இருந்து தள்ளி வந்துருங்க. காதல் கை கூடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த மாதம் விளங்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனம் அப்படி எதனா நீங்க வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இந்த மாதத்தை தவிர்க்கவும், அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். இந்த மாதம் போனீங்கன்னா சிறிய தடங்கல்கள் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். அதனால இதை விட பெட்டர் மாடல் நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கு வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ அந்த மாதத்துல புதிய வண்டி வாகனம் இல்லை வீடே கூட நீங்க வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.